எதுக்குடா தேவையில்லாம தண்ணியை வேஸ்ட் பண்றா? தண்ணியை போய் க்ளோஸ் பண்றா. தண்ணியை தேவையில்லாம வீணாக்காடா, தண்ணி சேமிடா. இந்த உலகத்துல தண்ணி இல்லாம எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. எத்தனையோ வறண்ட பூமி இருக்கு. வானத்தை பாருடா, ஒரு மழை பெய்யாதா, தண்ணி வராதான்னு ஏங்கிட்டு இருக்கிற மக்கள் எவ்வளவு இருக்காங்க. சிட்டி சைடுல எங்களுக்கு தண்ணி கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க. கிராமத்துல விவசாயிக்கு தண்ணி இல்லையேன்னு சொல்லிட்டு ஏங்குறவங்க இருக்கிறாங்க. தண்ணியை சேமிடா, தண்ணியை சிக்கனப்படுத்து, தண்ணியை வீணாக்காத. தண்ணி எப்பவுமே இந்த உலகத்துல அவசியம்டா. எத்தனையோ மிருகங்கள், உயிர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த உயிர்களுக்கு எல்லாமே தண்ணி மிகவும் அவசியம்டா. தண்ணியை வந்துட்டு இப்பவே சேமித்து வைடா. தேவையில்லாம நீ தண்ணியை வேஸ்ட் பண்றதுனால இந்த தண்ணி எவ்வளவு பேருக்கு தேவைப்படுது தெரியுமா? ஒவ்வொரு நாளும் தண்ணி இல்லாம தவிச்சிட்டு இருக்கிற மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. வெளிநாடுகள்லயும் பாலைவன ஏரியாக்களையும் ஒரு சின்ன சின்ன கிராமங்கள்லயும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? தண்ணி இல்லாம வேதனைடுறாங்க. டெய்லி தண்ணி நமக்கு தேவைதான்டா. தண்ணி இன்னையுள்ள கால இயற்கை வறண்ட பூமி எத்தனையோ பூமி கிடக்கு, அதை பாரு. அந்த வறண்ட பூமிகள் எல்லாம் தண்ணி இல்லாம எவ்வளவு வேதனைப்படுறாங்க தெரியுமா? வானத்தை பாரு, ஒரு மழை பெய்யாதுன்னு ஏங்குற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு தண்ணி இல்லாம. தண்ணி மிக அவசியம்டா. தண்ணியை சேமிடா, தண்ணியை வீணாக்காத, தண்ணீரை கண்ணீரை வர வைக்காத. தண்ணீர் சொல்லி இந்த உலகத்துல மிக அவசியம்டா.